BASS NOVEL பெருமையோடு வழங்கும் புத்தம் புது நாவல் என்னில் பூத்த நிலவொன்று. தினமும் ஒரு அத்தியாயம் வீதம் பதிவிடக்கூடிய இந்த நாவலில் இன்று நீங்கள் கேட்க போகிறது நாவலோட 20வது அத்தியாயம். நாவலை முழுசாக கேளுங்க. நாவல் பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நேற்று எனக்கு கமெண்ட் எழுதிய அமிர்தவள்ளி தனசேகரன் அவர்களுக்கும் சகாய மேரி அவர்களுக்கும் தீபனருள் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இது என்னில் பூத்த நிலவொன்று முழு நாவல் அத்தியாயம் 20. மிக மிக உற்சாகமாக ராதிகாவோடு ஹாஸ்பிட்டல் பில்டிங்குக்குள் நுழைந்தாள் பவித்ரா. அவள் முகத்தில் அப்படி ஒரு பூரிப்பு. பல நாளாய் மனதில் அழுத்தி அழுத்தி பொய்முகம் காட்டி பிடிக்காத ஒரு விதமான வாழ்வு வாழ்ந்த அவள் தன் நிஜ முகம் காட்டியதால் வந்த பூரிப்பாய் இருக்கலாம். இன்று ஏனோ இந்த இடத்தை மிதிக்கும் போது அவளுள் அப்படி ஒரு பரவசம். இதுவரை இருந்த குற்ற உணர்வு மாறி குதூகலம் பொங்கிற்று. இன்னும் ஒரே வாரம்தான் என் கதிர் குடும்பத்துக்கு இழந்த சந்தோஷத்தை மீட்டு கொடுத்துடுவேன் என்ற எண்ணமே அவளுள் சந்தோஷத்தை விதைத்துவிட மிக மிக உற்சாகத்தோடு தான் உள்நுழைந்தாள். கூடவே ராதிகாவின் கையை பிடித்து துள்ளலோடு உள்நுழைந்ததை அங்கே பல கண்கள் ஆச்சரியமாக பார்க்கத்தான் செய்தது. இதுவரை பார்த்திராத ஒரு பவியை அன்று பார்த்ததால் வந்த ஆச்சரியமாக கூட அது இருக்கலாம். பல வருடத்திற்கு பின் அவளின் நெருங்கிய தோழி அதே அன்போடு கிடைத்தது கூட அவளின் இந்த சிரிப்புக்கு காரணமாக இருக்கலாம். ராதிகாவும் அதே மனநிலையில்தான் இருந்தாள். என் பவி மாறல, அப்படியே தான் இருக்கா என்ற எண்ணமே அவளுள் பேரானந்தத்தை விதைத்திருந்தது. அதிலும் காலையில் அவளை நெருங்கி வந்து, சீக்கிரம் புறப்படு, நாம சைட்டுக்கு போலாம் என்றபோது உற்சாகத்தில் துள்ளியே விட்டாள் ராதிகா. நேற்று பேசி கெஞ்சி ஓடி விளையாடி அடி வாங்கி என அவளை ராதிகா சரிபடுத்தி இருந்தாலும் பழையபடி தன்னை நெருங்கி வருவாள் என்ற நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தாள். ஆனால் காலையிலேயே தன்னை தன்னறைக்கே தேடி வந்து அவள் அழைக்க அந்த நொடியே துள்ளி விட்டாள். அந்த துள்ளலை பார்த்து முதலில் முறைத்தவள் அவளின் பயந்த விழியை பார்த்து சட்டென ஊமை சிரிப்போடு திரும்ப அவளின் சிரிப்பை உணர்ந்து கொண்ட ராதிகா மிக மிக சந்தோஷத்தோடு புறப்படத் தொடங்கினாள். அவள் புறப்பட்டு வெளிவரும்போது பவி இவளுக்காக வண்டியின் அருகிலேயே காத்திருந்தாள். ராதிகாவின் வரவை அறிந்து அவள் எதுவும் பேசாமல் வண்டிக்குள் ஏறி அமர அவளும் பின்புறம் அவளுடனே ஏறிக்கொண்டாள். உள் நுழைந்தவளை கீழ்ப்பார்வை பார்த்தவள் சட்டென திரும்பிக் கொள்ள அதை கவனித்த ராதிகா இதுவரை இருந்த தயக்கத்தை விடுவித்து ஓடி வந்து பழையபடி அவள் வலது கையை கட்டிக்கொண்டு அவள் முகம் பார்க்க அவளை ஒருமுறை திரும்பி பார்த்தவள் பொய் கோபத்தோடு கையை உதறினாள். நீ உதறினா நான் விட்டுடுவேனா என்பது போல இன்னமுமே கட்டியாக பிடித்தவள் அவளது வலது தோள்பட்டையில் பழையபடி சாய்ந்து கொண்டு கண் சிமிட்டி சிரிக்க அதற்கு மேல் பவியால் அவளின் வீம்பை பிடித்து இழுக்கவும் முடியவில்லை. அவளின் இத்தகைய நடவடிக்கையே அவளிடம் சரணடைய வைத்துவிட அப்படியே அமைதியாக இருந்தாள். சிறிது நேரம் அப்படியே விட்டவள் அதன் பிறகு எதுவும் எந்த தயக்கமுமின்றி பழையபடியே வாய் ஓயாமல் பேச ஆரம்பித்தாள். ஒரு கட்டத்திற்கு மேல் பவியும் இறங்கி வர ஆரம்பித்தாள். ஹாஸ்பிட்டல் வந்து சேர்ந்திருக்கும் போது இருவரும் 5 வருடம் பேசாமல் இருந்ததையே மறந்தவர்கள் போல பள்ளி நாட்களில் இருந்த தோழியாகவே கலகலவென பேசி சிரித்து கொண்டே வந்தனர். இத்தகைய நெருக்கம்தான் இருவரையும் சந்தோஷத்தோடு அந்த கட்டிடத்துக்குள் நுழையவும் விட்டிருந்தது. அதனால்தான் முன்னால் உற்சாகத்தோடு உள்நுழைந்த தோழியை தொடர்ந்து அதே உற்சாகத்தோடு அவளும் உள்நுழைந்தாள். உள்நுழைந்தவள் முகத்தில் உற்சாகத்தோடு சேர்ந்து அப்படி ஒரு பிரமிப்பு. முதல் முறையாக இந்த இடத்தில் வருவதால் கட்டிட வடிவமைப்பை பார்த்த பிரமிப்பு. அது அணிந்து நின்ற வேலைப்பாடுகளில் உள்ளத்தை பறிகொடுத்து பல இடங்களில் சிலையாக நின்றுவிட்டாள். ஒவ்வொரு சுவரின் கலை அழகையும் கண்கள் நிறைய மகிழ்வோடு சுற்றி சுற்றி பார்த்தாள். கம்பீரமாக தெரிந்த அந்த கட்டிடம் அவளை நிஜமாகவே வியப்பில் ஆழ்த்தி கொண்டிருந்தது. அதிலும் இத்தகைய பிரம்மாண்ட கட்டிடத்தை தன் தோழியே முன்னின்று உருவாக்கியிருப்பதை மனதில் அதிகப்படியான சந்தோஷத்தை விதைத்தது. அதே நேரம் பவி ஹாலுக்குள் கம்பீரமாக நடந்து மேல் மாடி செல்ல படிக்கட்டில் கால் வைத்தாள். ரொம்ப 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 சூப்பரா இருக்கு பவி. உள்ளம் நிறைந்து போய் சொன்னவளை திரும்பி பார்த்தவள் ம் என ஒரு மார்க்கமாக கேட்க, ஆமாடி சூப்பரா இருக்கு, டிசைன் ஒவ்வொன்றும் அடிபொலி, கல்லுல செதுக்குனது போல சுவத்தையே செதுக்கி வச்சிருக்கா, என்ன ரசனடி இது, வருகிற நோயாளிகளுக்கு நீ மருந்து கொடுக்க வேணாம், இந்த வேலைப்பாடுகளில் நெகிழ்ந்தே குணமாகி போயிடுவாங்க என ஒவ்வொரு இடமாக கண்களை மேய விட்டு சொன்னவளிடம், எல்லாமே செழியனோட கைவண்ணம் என்றாள் முகத்தில் பூரிப்பை படரவிட்டவாறு. அந்த நெடுமரமா என்ற ராதிகாவை திரும்பி பார்த்து முறைத்த பவி, அவன் ஒன்றும் நெடுமரம் இல்லை, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு செழியன் என்றாள் சற்று கோபத்தோடு. அப்போ நாங்க யாரு என தாழாமல் முகம் சுளித்து நின்றவளை ஊமை சிரிப்போடு நோக்கியவள், 5 வருஷமா இந்த கோபத்தை கொண்டு எங்க போனா? தனி மரமா தனிச்சிருந்த எனக்கு அவன்தான் துணையா நின்னான். அதுக்கு வேணா உன் ஃப்ரெண்டுக்கு செலவு வச்சுக்கலாம், அதுக்காக என் இடத்தெல்லாம் கொடுக்க முடியாதுமா? சிணுங்கி நின்றவளை செல்ல அடி கொடுத்தவள், உன் ஃப்ரெண்டுனா கூட்டிட்டு போ, அதை என்கிட்ட வந்து ஏன் சொல்றான்னு அன்று அந்த குதி குதிச்சா? ஆத்தாடி, அதையும் ஞாபகத்தில் வச்சிருக்கிறியா? அது அது கோபத்தில் சொன்னது. கோபத்தில் கூட்டிட்டு போக சொல்லிட்டு இப்ப இப்படி பேசிட்டு நிற்கிறா? ஐயோ, இவளை இப்படியே பேச விட்டா இந்த ஒரு வருஷத்துல கோபத்துல நாம செய்த எல்லாத்தையுமே சொல்லி சொல்லி நம்மளை சாகடிச்சிடுவா. பேசாம டாபிக்கை மாத்திடுவோம் எண்ணியவள் எதையோ கண்டு கொண்டது போல அவள் கரம் பற்றி இழுத்து ஒரு பக்க சுவரில் மாட்டியிருந்த கண்ணாடி ஜன்னலுக்கு அருகில் கூட்டிச் செல்ல, அதன் அருகில் வந்ததுமே பவியின் முகம் மாறத் தொடங்கியது. அவள் உள்ளம் படும் பாடு தெரியாமல் அந்த ஜன்னல் வழியே தெரிந்த குட்டி பங்களாவை சுட்டி காட்டியவள், இது இது நீ கதிர்க்காக தானே கட்டுனா என்றவளை திரும்பி பார்த்தாலே தவிர எதுவும் பேசாமல் மறுபடியும் அந்த கட்டிடத்தில் பார்வையை திருப்பிக் கொள்ள, உள்ளால நுழைஞ்சதுமே முதல்ல என் கண்ணில் விழுந்தது அந்த வீடுதான் பவி. அதோட வடிவமைப்பு பார்த்ததுமே எனக்கு புரிஞ்சு போச்சு, இது இது கதிரோட டிசைன் தானே.
அவன் தானே ஒரு டிசைனை வரைஞ்சி என் வீட்டை இடிச்சிட்டு இப்படி ஒரு குட்டி பங்களா கட்டணும்னு சொன்னான். நீ கூட கொடைக்கானலில் ஒரு வீடு பார்த்தேன், செமையாக இருந்துச்சு, அது கூட இது போலவே இருந்துச்சுன்னு சொன்னான். அவனுக்காக தானே அவன் ஆசைப்பட்ட இடத்துல அதே வீட்டை கட்டுனா. அவன் மட்டும் திறப்பு விழாவுக்கு வரட்டும், பார்த்ததும் மறண்டு போயிடுவான்
என வியந்து போய் சொன்னவளின் கண்ணை கலங்கும் கண்ணோடு சந்தித்தவள் மெல்லிய குரலில்,
கலங்கிட்டு போன இந்த இடத்துல மறுபடியும் அவங்க கால் பதியும் போது அவங்க அத்தனை பேர் முகமும் மலரணும் என்கிறதுக்காக தான் பார்த்து பார்த்து கட்டுனேன் ராதிகா. என்னோட கதிருக்கு இது பிடிக்கும் தானே
என்றவளை அதே புன்னகையோடு எதிர்கொண்டு அணைத்தவள்,
நிச்சயமா அவன் விழி இந்த பங்களாவை பார்த்த அடுத்த நொடி விரியதான் போகுது. சந்தோஷத்தில் அவன் உள்ளம் குதிக்க தான் போகுது.
ஆனால் அவன் அப்பா விழி கண்டிப்பாக சுருங்க தான் போகுது. ஏண்டி அங்களுக்கு இந்த வீடு பிடிக்காதா? வலியோடு கேட்டவளை நிமிர்ந்து பார்த்தவள் சிறிது தயக்கத்தோடு, வீடு பிடிக்கும், ஆனா இந்த ஹாஸ்பிட்டல் என ஹாஸ்பிட்டலில் கண்களை மோதவிட்டவாறு அவள் சொல்ல, அது அது அங்களுக்கு பிடிக்காதுதான் என்றாள் வலியை முகத்தில் பூசிக்கொண்டே. தெரிஞ்சிட்டே ஏண்டி கட்டுனா? எனக்கு எனக்கு வேற வழி தெரியல ராதிகா. அமெரிக்காலேருந்து வரும்போது அப்பா மேலே இருந்த கோபம் குறைஞ்சி தான் வந்தேன். அவருக்கு 4 வருஷமாக பேசாமல் இருந்து தண்டனை கொடுத்துட்டேன். அதுவே போதும். இதுக்கு மேலே பழையதை தூக்கி சுமக்க வேண்டாம். போனதும் அப்பாவோட பூமியில் ஒரு பூமியை தேர்வு செய்து பில்டிங்கை கட்டணும் என்கிற முடிவில் தான் வந்தேன். ஆனால் எப்போ இந்த பூமிக்கு மாமா கூட்டிட்டு வந்தாரோ அந்த நொடியே என் மனசு நிறைஞ்சு போச்சு ராதிகா. மாமா வாயால தான் கதிருக்கு நடந்த சில அநியாயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். என்னால் தாங்க முடியலை. அப்பாவை என்னால் மன்னிக்க முடியலை. இதுக்கு மேலே அவர் இடமோ பணமோ எனக்கு தேவையில்லைன்னு தோணுச்சு. அப்புறமா பில்டிங் கட்டலைன்னா உடஞ்சி கிடக்கிற என் கதிர் குடும்பத்தை மீட்க முடியாதுன்னு தோணுச்சு. அவங்கள என் கூட சேர்த்தா மட்டும் போதாது, அவங்க வாழ்க்கையை வளப்படுத்தணும்னு தோணுச்சு. அப்படி வளப்படுத்த நான் நல்ல ஒரு நிலைக்கு மாறணும். அதுக்கு நான் எதையாவது பண்ணி தான் ஆகணும்னு தோணுச்சு. ஆனால் என்ன பண்ண எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியல. ஒரு நாள் முழுசும் யோசித்தேன். எனக்கு தெரிஞ்சதே டாக்டர் தொழில் மட்டும்தான். அதை உருவாக்க எனக்கு தேவையான நிலமும் இல்லை, அதை அப்பாட்ட வாங்க மனசும் இல்லை. அப்படி யோசிச்சுட்டு இருந்த போது தான் எனக்கு இந்த வழி தோணுச்சு. அவன் என்னுடையவன் என்கிற உரிமையில தான் அவன் பூமியையே நான் தேர்ந்தெடுத்தேன். அதுக்கு அவரை பழையபடி அப்பாவாலேயே இந்த நிலத்துக்கு கூட்டிட்டு வரணும் என்கிறதும் ஒரு காரணம்தான். அங்களுக்காக தான் பின்னால் இருக்கிற நிலத்தை எதுவும் செய்யாமல் அப்படியே வச்சுருக்கேன். என் குடும்பம் பழையபடி இந்த வீட்டில் வந்து தங்க ஆரம்பித்த பிறகு பின்னால் அங்கிள் அவர் விருப்பப்படி பயிர் செய்யட்டும். கூடவே சில ஏக்கரையும் வாங்கி கொடுத்துடலாம். எனக்கு புரியுது. ஆனால் அதை கதிரோட அப்பா புரிஞ்சுக்கணுமே. நீயும் அவனும் இந்த வீட்டில் ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தோடு வாழணும். அது சீக்கிரத்தில் நடக்கணும், அவ்வளவுதான். அது கண்டிப்பாக நடக்கும்டி. நடக்காம எப்படி? அதுக்காக தானே வந்து இவ்வளோ நாளாகியும் அவனை பார்க்காம இருக்கேன்.
ஆமாம், இவ்வளவு நடந்திருக்கு. அவங்க உன்னை மன்னிச்சு இங்கே வருவாங்களா பவி? இப்போ வர உன் மேலே கொலை காண்டில் தான் இருப்பாங்க. அப்படி இருக்க உன் மனசை எப்படி புரிஞ்சுப்பாங்க? அது கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த கஷ்டத்தை கூட என் அப்பாவுக்கு கொடுக்கலனா எப்படி? புரிய வச்சு கூட்டிட்டு வர வேண்டியது அவரோட பொறுப்பு. விரட்டுனர்ல தேடட்டும், தேடி கெஞ்சி கூப்பிடட்டும். இல்லடி, அவரால் முடியும்னு நினைக்கிறியா? முடிஞ்சுதான் ஆகணும். கேட்க யாரும் இல்லைன்னு தானே நாயை விரட்டுறது போல விரட்டி விட்டுருக்காரு. இப்போ நாயா பேயா அலைஞ்சு தேடட்டும். ஏய், நீ சொல்லிட்டா அவர் அந்த அளவு மெனக்கெடுவார்னு எனக்கு தோணலை. உன் வார்த்தைக்கு பயந்து கிரேட் தணிகாச்சலம் எல்லாம் கீழிறங்கி போகக்கூடிய ஆளா என்ன? நீ எப்படி நம்புற? எனக்கு தெரியாதா? அது தெரிஞ்சதுனால தானே ஹாஸ்பிட்டல் திறப்பு விழாவுக்கு சீஃப் கெஸ்டா கதிரோட அப்பா பேரை போஸ்டரில் அடிச்சிருக்கேன். நீ என்ன சொல்ற? நோட்டீஸில் அடிச்சிருக்கிற முனுசாமி MA MPhil கதிரோட அப்பா பேரா? ஆமா. இது தெரியாம ஒரு நாள் வீடே விவாதமேட ஆச்சு தெரியுமா? என் புருஷன், அதான் உன் அண்ணன், 2 நாளாக தலையை பிச்சுக்கிட்டாரு. உன் அப்பா தான் கடைசியாக அமெரிக்கா ப்ரொஃபஸராக இருக்கும்னு அந்த விவாதத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சாரு. எனக்கும் தெரியும்டி, முனுசாமி விவசாயின்னு போட்டிருந்தா சட்டுன்னு கண்டுபிடிச்சிருவான்னு தெரிஞ்சுதான் அப்படி போட்டேன். அப்பா வாய் திறந்து பேசுறதுக்கு முன்னால் அது தெரிய வேணான்னு நினச்சேன். அதுலேயும் அங்கிள எல்லாருக்கும் விவசாயியாக தான் தெரியும். ஆனால் எனக்கு அவர் ஒரு ப்ரொஃபஸர் என்கிறதும் விவசாயத்துக்கு மேலே கொண்ட காதலால் வேலையை விட்டுட்டு முழு நேர விவசாயி ஆனதும் தெரியும். அதான் அவரோட அடையாளத்தை அப்படி போட்டேன். சூப்பர் டி, கலக்குறா போ. தி கிரேட் தணிகாச்சலம் அவர் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்ட்டை அழைக்காம எப்படி? அவர் அழைச்ச ஆள் ஃபங்க்ஷனுக்கு வரலனா அவருக்குள்ள கௌரவ குறைச்சல். அதுக்கு வேண்டியாவது அங்களை கூப்பிட்டு தானே ஆகணும். கூடவே கூப்பிடாம இருந்தா அவரோட மகள் யோசிக்காம அடுத்த விளையாட்டை விளையாடுவான்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால பிடிக்காட்டாலும் நிச்சயம் அவரை தேட ஆரம்பிச்சிருப்பாரு. அதில் வேற மத்திய மந்திரி கூட வராரு. உள்ளூர் எம்எல்ஏ சகிதம் பெரிய பெரிய விஐபிகள் கலந்துக்கிற கூட்டத்தில் அங்களை கௌரவப்படுத்தி அழைச்சிட்டு வந்தே ஆகணும் என்று தானே பிளானை பக்காவாக போட்டேன். கீழே இவன் தணிகாச்சலம் என்ற அவரோட பேரெல்லாம் போட்டிருக்கேன். மிஸ்டர் தணிகாச்சலம் கௌரவத்தை பிடிச்சி தொங்குற ஆள்னு தான் உனக்கு தெரியும். ஆனால் அவர் தான் மகள் இப்படி முட்டிட்டு நிற்கிறதையே வெளியில் சொல்ல மாட்டார். பெரிய மனுஷர்கள் முன்னால் மகளை விட்டு கொடுத்து பேசுகிறதையும் கௌரவ குறைச்சலாக நிற்பார்.
மகள் கூட தனக்கு பணிஞ்சு நடக்கிறத மார்தட்டி சொல்ல தான் விரும்புவார். அதனால பிரச்சனை வெளியில தெரியாம எப்படி முடிக்கலான்னு தான் யோசிப்பாரு. அது அது தெரியும்டி, பிரச்சனையை எப்படி முடிப்பாரு என்கிறது தான் கேள்வி இங்க என்ற ராதிகாவின் கேள்விக்கு கண்களை மேலே உயர்த்தி காட்டியவாறு, அது அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஒருவேளை மகள்கிட்ட மோத வேணான்னு நினச்சி பிரச்சனையை சுமூகமாக முடிக்கலாம், இல்லை பக்காவாக பிளான் பண்ணி என்னை மொத்தமாக கவுத்தும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலாம் என்றதும் பக்கென்று ராதிகாவுக்கு இருக்க படபடத்த நெஞ்சை சட்டென அழுந்தி பிடுத்தி கொண்டவள், என்னடி பதறாம இப்படி அசால்ட்டா சொல்ற? எதுக்கு பயப்படணும்? அவரை பற்றி தெரியாட்டாதான் பயப்படணும். தெரிஞ்சும் எதுக்கு பயப்படணும்? ஏய், உன் அளவெல்லாம் எனக்கு தைரியம் இல்லடி. எனக்கு என்னவோ மனசுக்குள்ள பக்கு பக்குன்னு தான் இருக்கு. அப்பாவுக்கு இப்போ என்னை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் நேரடியாக என்கிட்ட மோத மாட்டாங்க. ஆனால் அடியில் ஏதாவது வேலை பார்க்க முயற்சிச்சிருப்பாங்க. மேல் பார்வைக்கு கதிர் குடும்பத்தையே தேடக்கூட செய்வாங்க. நாம தான் விழிப்பாக இருக்கணும். அப்பா எது செய்தாலும் நான் திரும்ப அடிச்சு தான் ஆகணும். என்னால் அவரை சரி கட்ட முடியும். நீ பயப்படாத. பவித்ரா கர்வத்தோடு சொன்ன அதே நேரம் உண்மையிலேயே பவி சொன்னது போல தணிகாச்சலத்தின் ஆட்கள் முனுசாமியின் குடும்பத்தை தேடி அலைந்து கொண்டுதான் இருந்தார்கள். அவள் சொன்னது போல அவர்களை அனுப்பி வைத்தாலும் தணிகாச்சலம் மனம் கொதி நிலையில்தான் இருந்தது. அவர் துளி கூட மகளின் இந்த அவதாரத்தை எதிர்பார்க்கவே இல்லை. மகளை அடக்க அவரிடம் வழி இல்லாமல் இல்லை. ஆனால் அந்த குறுக்கு வழியை மகளை நோக்கி வீசினால் விபரீதம் அவர் குடும்பத்துக்கு தான் என்பது அவருக்கு நன்றாகவே தெரிந்தது. பெண் தானே என்று அடக்க பார்க்கலாம் என்றால் அடியில் செய்த வேலைக்கான ஆதாரம் எல்லாம் அவள் கையில் மாட்டியிருக்கிறது. அவனுக்காக அன்று சாகவே துணிந்தவள் இன்று அவனுக்காக என்னை மாட்டிவிட மாட்டாள் என்பது என்ன நிச்சயம்? ஒருவேளை விஷயம் என் கைமீறி போய்விட்டால் அப்புறம் இருக்கிறது எல்லாத்தையும் அரசோட கையில் ஒப்படைச்சிட்டு நடு தெருக்கு வர வேண்டியதுதான். அவரின் அமைதிக்கு ஒரு காரணம் இதுவென்றால் மறு காரணம் எதுவும் சொதப்பிவிடக்கூடாதே என்ற தயக்கம்தான். எதுவும் செய்ய முடியாமல் அவர் கையை பிசைந்து கொண்டு மூளையை கசக்கிக் கொண்டிருந்த நேரம் டவுனுக்கு போன மணியன் உள்ளே நுழைந்தான். நுழைந்தவன் வேறு, கொண்டு வந்து சேர்த்த அந்த விஷயம் அவரை கொதிப்பின் எல்லைக்கே கூட்டி சென்றது. ஊரே புகழ்ந்து பேசும் ஹாஸ்பிட்டல் திறப்பு விழாவுக்கு அவள் கூப்பிட்டிருக்கும் சீஃப் கெஸ்ட் அந்த வெறும் பயலின் தந்தை என்றதும் அவர் சீரவே ஆரம்பித்து விட்டார். அவரின் சீற்றம் அன்று பகல் முழுவதும் அப்படியே இருந்தது. மணியன் கூட அவர் அருகில் போக பயப்பட்டான். ஆனாலும் அவர் உள்ளம் அடுத்த வேலைக்கு அடித்தளம் அமைத்து கொண்டிருப்பதை அவரின் கூரிய கண்கள் அவனுக்கு காட்ட, இனி என்ன நடக்கப் போகிறதோ என்ற பீதிக்கு மணியனே மாறி நின்ற நேரம், இங்கு நடந்த எதுவுமே தெரியாமல் கதிர் வாழ்க்கையே வெறுத்தவனாக அவர்கள் இருந்த குடிசைக்கு பின்புறம் இருந்த நார்க்கட்டிலில் வந்து அமர்ந்தான். அழுகை வெளிப்பட்டு விடக்கூடாது என்று அவனும் போராடதான் செய்கிறான். ஆனால் முடியவில்லை. அவனும் எதையெல்லாம் தாங்கிவான்? பிறந்ததிலிருந்து கஷ்டம் என்ற ஒன்றை அறியாத பிள்ளை அவன். தாய் இருக்கும் வரை அவன் உலகம் தாய் மட்டும்தான். அவளை சுற்றி சுற்றியேதான் அவனின் நாட்கள் கழியும். பள்ளிக்கு போக ஆரம்பித்த பின்தான் கொஞ்சமாக வெளி ஆட்களிடமே பழக ஆரம்பித்தான். என்றாலும் அங்கும் அவனால் பெரிதாக யாரிடமும் நெருங்கிச் செல்ல முடியவில்லை. பல நாட்கள் தாயை விட்டு பிரியவே மனமின்றி மட்டம் போட்டு கொண்டேதான் வளர்ந்தான். தாய் கோசலைக்கு மகன் மேல் அப்படி ஒரு பந்தம். அது இளையவன் என்பதால் கூட இருக்கலாம். அவளின் பிரிவு அவனை பல நாட்கள் ஃபீவரில் படுக்க வைத்தே நார்மலாக்கி இருந்தது. அவனின் நிலையே கௌரியை அவனுக்கு இரண்டாவது அம்மாவாக்கியது. தமக்கையே தாயாகி போக அடுத்து அவளையே சுற்றி வர ஆரம்பித்தான். இந்த இடத்தில்தான் தாயை அவன் மறக்க வேண்டும் என்றே நெருங்க ஆரம்பித்தவர்தான் முனுசாமி. அன்றிலிருந்து அவன் வளர்ந்து பவியின் காதலில் விழும் வரை அவனுக்கு முனுசாமி எல்லாமுமாயிருந்தார். அவனுக்கு எந்த கஷ்டத்தையும் வலியையும் அவர் கொடுத்ததே இல்லை. முதல் முதல் வலி என்ற ஒன்றை கதிர் அனுபவித்ததே அந்த பஞ்சாயத்து அன்றுதான். தான் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு பதிலை ஊர் பெரியவர்கள் முன் பவி பேசிவிட அந்த நொடி ஒரு கொடுமையான வலியை முதல் முதல் அனுபவித்தான். அதன்பின் அவள் கொடுத்த வலிகள் ஏராளம் என்றாலும் இல்லை, இல்லவே இல்லை, ஏன் பவி அப்படி இல்லை, அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டே ஒவ்வொரு வலியாக கடந்தான். முதல் முதல் ஒரு வலியை கடக்க முடியாமல் அவன் துவண்டு போனது இதுபோல் தந்தை முதல் முறை ஹாஸ்பிட்டலில் படுத்தபோதுதான். அந்த நொடி அவனுக்கு உலகமே இருட்டாக தெரிந்தது. எந்த பக்கம் அடியெடுத்து வைப்பது என்பது கூட தெரியவில்லை. கண்ணை கட்டி காற்றில் விட்டது போல உணர்ந்தான். அதற்கு அடுத்து இப்போதுதான் அந்த வலியை அவன் தாங்கி நிற்கிறான். எல்லாரும் கைவிரித்த நிலையில் தோழர்கள் மட்டும் பிரித்து வைத்திருந்த 2 லட்சத்தோடு செய்வது அறியாதுதான் தன் குடிசையின் பின்னால் வந்து ஒளிந்திருக்கிறான். பணம் இல்லாமல் யாரையும் அவனால் ஃபேஸ் பண்ண முடியவில்லை. அடுத்து என்ன செய்ய என்று அவனுக்கு தெரியவும் இல்லை. ஏதோ முட்டுச்சந்தில் வந்து மாட்டிக்கொண்டது போல தவித்து போனான். மனம் பேதலித்து போயிருந்தது. குழப்பத்தில் மனபாரம் ஏற தலை விழ் விழ் என்று தெறிக்க ஆரம்பித்தது. கூடவே அழுகை முட்டி கொண்டு வர அடக்க பார்த்தும் அது அடங்காமல் வெளிப்பட யாருமில்லா அந்த இடத்தில் வாய்விட்டே கதறி அழுதான் கதிர்.
அதே நேரம் தன் கையில் இருந்த அழைப்பிதழை இடது கைக்குள் வைத்து கசக்கி பிழிந்து தன்னுடைய மொத்த ஆத்திரத்தையும் காட்டிக்கொண்டிருந்தான் வடிவேலு. அவன் முகம் உக்கிரத்தின் உச்சத்தில் மணிக்கணக்காய் அந்த பத்திரிகையை பார்த்து கொண்டேதான் இதுவரை இருந்தது. அடுத்து தோழன் சுமந்து வந்த செய்தியை கேட்ட பின்தான் அவன் மனம் ஆத்திரத்தின் உச்சத்திற்கு சென்று கடைசியில் தன் ஆத்திரத்தை பாவம் வாயில்லா பூச்சியான திறப்பு விழா அழைப்பிதழ் மேல்தான் காட்டினான். அவன் கோபத்தால் நிராயுதபாணியாய் அந்த அழைப்பிதழ் அவன் கைக்குள் அவஸ்தைப்பட்டு கொண்டே மரணத்தோடு போராடி கொண்டிருந்தது. அந்த காகிதத்தின் நிலையில்தான் அவன் மனமும் இந்த நொடி நைந்து போயிருந்தது. அத்தியாயம் தொடரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாவலோட இந்த பகுதி எப்படி இருந்தது என்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இந்த நாவலின் அடுத்த அத்தியாயத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.